வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான உரையாடலுக்குள்ள போக போறோம். ஒரு பக்கம் மனிதன் உருவாக்கின விதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பெரிய சிஸ்டம், இன்னொரு பக்கம் எந்த விதிக்கும் கட்டுப்படாத இயற்கை. இது ரெண்டும் நேருக்கு நேர் சந்திக்கும் போது என்ன நடக்கும்? இத புரிஞ்சுக்க தான் உங்களுடைய மூலக்குறிப்பான கலெக்டரேட்டும் தேன்கூடும் கதைக்குள்ள நாம ஆழமா போக போறோம்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புள்ளி. ஏன்னா இது வெறும் ஒரு கதை மாதிரி தெரியலாம், ஆனா நாம தினமும் பார்க்குற ஒரு விஷயம்தான் இது.
நிச்சயமா. சரி, முதல்ல அந்த சூழலை பாப்போம். ஆறே முக்கால் கோடி ரூபாய் செலவுல.
ம் பெரிய ப்ராஜெக்ட்.
ஆமா, ஊருக்கு வெளியில சோளக்காடுகளுக்கும் வயல்வெளிகளுக்கும் நடுவுல ஒரு புது கலெக்டர் ஆபீஸ் கட்டியிருக்காங்க. பளிங்கு தர, கிரானைட் முகப்பு, லிஃப்ட்னு ரொம்பவே நவீனமா இருக்கு.
ஆனா ஜன்னல் வழியா வெளியில பார்த்தா குன்றுகளும் அடர்ந்த காடும் தெரியுது.
ஆமா
இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த கட்டிடத்தோட பிரமாண்டம் ஒரு பக்கம், அதை சுத்தி இருக்கிற இயற்கையோட அமைதி இன்னொரு பக்கம். அதாவது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒழுங்கு பல்லாயிரம் வருஷமா இருக்கிற இயற்கையோட ஒழுங்குக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்ல.
ஆமா, வெளியில இயற்கையோட ஒரு விதமான ஒழுங்கு. ஆனா அந்த கிரானைட் சுவத்துக்குள்ள நுழைஞ்சா அங்கே ஒரு தனி உலகமே இயங்குது. அந்த உலகத்தோட மொழி, அதோட விதிகள் எல்லாமே வேற இல்லையா?
கரெக்ட்.
உதாரணமா அங்க இருக்கிற ஃபைல்களை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா, அந்த உலகத்தோட ஆதாரமே அந்த ஃபைல்கள் தான். கோப்புகள்னு சொல்றாங்க. அது வந்து வெறும் காகித கட்டு இல்ல.
ஓஹோ.
அதுக்குள்ளேயே கரண்ட் ஃபைல், நோட் ஃபைல்னு ரெண்டு பாகம் இருக்கு. கரண்ட் ஃபைல்ல மனு, அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் இருக்கும்.
சரி.
ஆனா அந்த நோட் ஃபைல்ல தான் அசலான விஷயமே நடக்கும்.
அப்போ ஃபைல்னு சொன்னா அது வெறும் பேப்பர் கட்டு இல்ல, அதுக்குள்ளே ரெண்டு பிரிவு இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு வாட்ஸ்அப் சாட் மாதிரி தானா? கரண்ட் ஃபைல்ல மெயின் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, நோட் ஃபைல்ல அத பத்தி அதிகாரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கமெண்ட் அடிச்சுக்கிறாங்களா?
நீங்க சொல்றது கிட்டத்தட்ட சரிதான். கீழ்மட்ட ஊழியர்ல இருந்து கலெக்டர் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் தங்களோட கருத்தை, உத்தரவை அந்த நோட் ஃபைல்ல தான் எழுதுவாங்க.
அப்படியா?
ஆமா. யாரு நீல மையில எழுதணும், யாரு சிவப்பு மையில எழுதணும், பென்சில்ல எப்படி ஓரம் கட்டணும்னு எல்லாத்துக்கும் விதி இருக்கு. கடைசியா அந்த ஃபைல சிவப்பு நாடாவால கட்டுறதுக்கு கூட ஒரு முறை இருக்கு.
கோப்பு நாடாவை எப்படி கட்டணும்னு கூட ஒரு விதி இருக்குங்கிறது ஆச்சரியமா இருக்கு. இது வெறும் ஒரு பழக்கமா, இல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த அதிகார அமைப்பை பத்தி நமக்கு ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா சொல்லுது. இதுதான் அந்த அமைப்போட ஆன்மாவே. அதிகாரங்கிறது பெரிய உத்தரவுகள்ல மட்டும் அல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லாரும் கேள்வி கேட்காம பின்பற்றுகிற விதிகள்ல தான் இருக்கு.
ம்
இந்த நாடாவை சரியா கட்டுறது மூலமா நான் இந்த சிஸ்டமோட ஒரு பகுதி, இதோடைய விதிகளை மதிக்கிறேன்னு ஒவ்வொருத்தரும் தினமும் உறுதி செய்யறாங்க. இது ஏதோ அரசாங்க ஆபீஸ் கதை மாதிரி இருந்தாலும், நீங்க வேலை செய்யற பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள்ல கூட இப்படி சின்ன விஷயத்துக்கு பத்து ஃபார்மாலிட்டி இருக்கும் இல்லையா? அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்றதுதான் வேலையா இருக்கும்.
உண்மைதான். இந்த சிஸ்டம் எவ்ளோ திறமையானது, சாமர்த்தியமானதுன்னு காட்ட சில பழைய கதைகளை சொல்றாங்க. வெள்ளக்காரன் காலத்துல ஒரு தாசில்தார் கிராமத்துக்கு போனப்போ ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் கிட்ட, இந்த ஊர்ல எத்தனை கோழிகள் இருக்குன்னு கேட்டாராம்.
இப்படி ஒரு கேள்வியா?
ஆமா. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு நொடி கூட யோசிக்காம நானூற்று பதினைந்துன்னு சொல்லியிருக்கார்.
உடனேவா?
ஆமா. தாசில்தாருக்கு சந்தேகம். உடனே தன்னோட குமாஸ்தாவை அனுப்பி வீடு வீடா கணக்கெடுக்க சொல்லியிருக்கார். சாயங்காலம் குமாஸ்தா வந்து, ஐயா நானூறு கோழி தான் இருக்குன்னு சொல்லியிருக்கார்.
அப்போ இன்ஸ்பெக்டர் மாட்டிக்கிட்டாரா?
அதுதான் இல்ல, தாசில்தார் கோவமா கேட்டதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னாராம், ராத்திரி கணக்கெடுத்தப்ப நானூத்தி பதினஞ்சு தான் இருந்துச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை எண்ணெய் குளியல் போடுற வீடுகள்ல ஒரு பதினஞ்சு கோழி குழம்புக்கு போயிருச்சு, அதையும் சேர்த்தா கணக்கு சரியா வரும்.
பிரமாதம். இதுதான் அனுபவ அறிவுங்கிறது. புள்ளி விவரம் வெறும் என்னன்னு சொல்லும், ஆனா அனுபவ அறிவு ஏன் எப்படின்னு கூட சொல்லும்.
கரெக்ட்.
சனிக்கிழமை எண்ணெய் குளியல்னா கோழிக்குழம்பு வரும்னு கணக்கு போடுறதுக்கு எந்த புள்ளி விவர புத்தகமும் உதவாது. இதுதான் களப்பணியோட சக்தி.
இன்னொரு கதை, இதை விட சுவாரஸ்யமானது. ஒரு டிப்டி கலெக்டர் ஒரு புளிய மரத்தை பார்த்து இதுல எத்தனை இலைகள் இருக்குன்னு கேட்டாராம்.
அடடா!
உடனே அந்த ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் தரையில உட்காந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல ரூல் தடிய வச்சு சரசரன்னு கோடு போட ஆரம்பிச்சிட்டாராம்.
இலைகளை எண்ணாம கோடு போட ஆரம்பிச்சிட்டாரா?
ஆமா. டிப்யூட்டி கலெக்டர் நான் என்ன கேட்டேன் நீ என்ன செய்யறேன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், சார் போன மாசம் எவ்ளோ இலை இருந்துச்சு, இந்த மாசம் எவ்ளோ இருக்கு, அடுத்த மாசம் எவ்ளோ இருக்குன்னு ஒரு குவார்டர்லி ரிப்போர்ட்டாவே தந்துடுறேன், அதுக்கு தான் பத்தி பிரிக்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
அடேங்கப்பா, இது அதிகாரத்தை எப்படி புத்திசாலித்தனமா எதிர்கொள்றதுன்னு காட்டுது. அந்த அதிகாரி கேட்டது ஒரு தர்க்கமே இல்லாத கேள்வி. அதுக்கு தர்க்க ரீதியா பதில் சொல்ல முடியாது. அதனால அந்த இன்ஸ்பெக்டர் கேள்வியையே அவங்க சிஸ்டம் மொழிக்கு மாத்திட்டார்.
ஆமா,
ஒரு அறிக்கையா மாத்தி பதில் சொல்றது மூலமா அந்த சூழலையே தன்னோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்துட்டார்.
இது புத்திசாலித்தனம்தான். ஆனா இதுல ஒரு அபாயமும் இருக்குல்ல. ஒரு அதிகாரி கேக்குற முட்டாள்தனமான கேள்விக்கு பதில் சொல்றத விட அந்த கேள்வியை எங்க சிஸ்டம் மொழியில மாத்தி சமாளிக்கிறோம்னு பழகிட்டா அப்புறம் உண்மையிலேயே முக்கியமான கேள்விகளுக்கும் இதே மாதிரி மழுப்பலான பதில் தான் வருமா?
அருமையான கேள்வி. அந்த அபாயம் நிச்சயமா இருக்கு. அதுதான் அதிகார வர்க்கத்தோட இருண்ட பக்கம்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல சிஸ்டத்தை காப்பாத்துறது தான் முதல் நோக்கமா மாறிடும். மக்களுக்கு சேவை செய்யறது ரெண்டாவதா போயிடும். ஆனா இந்த கதைகள் காட்டுறது அந்த சிஸ்டத்துக்குள்ளேயே எவ்வளவு சாமர்த்தியமும் நடைமுறை அறிவும் ஒரு காலத்துல இருந்துச்சுங்கிறது தான்.
சரி, அப்படிப்பட்ட அளவே இல்லாத அதிகாரம் கொண்ட ஒரு கட்டடம் அது. ஒரே ராத்திரியில இருநூறு பேருக்கு பட்டா கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அனுமதி இல்லாத மாளிகைய புல்டோசர் வச்சு இடிக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களோட அதிகாரம் ரொம்ப வெளுது.
ம்.
ஆனா இவ்ளோ அதிகாரமிக்க கட்டடத்தோட ரெண்டாம் மாடியில ஒரு நாள் சில தேனீக்கள் வந்து கூடு கட்ட ஆரம்பிக்குது.
இங்கதான் நம்மளோட ஆரம்ப கேள்வி வருது. மனிதனோட சிஸ்டமும் இயற்கையும் சந்திக்குது.
அந்த தேனீக்களுக்கு இது கலெக்டர் ஆபீஸ்னு தெரியாது, ஃபைல்னா என்னன்னு தெரியாது, அதிகாரம்னா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
அதுங்களுக்கு இது காடு, கூடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம், அவ்வளவுதான்.
ஆரம்பத்துல சின்னதா இருந்த கூடு ஒரே வாரத்துல ஒரு பெரிய பலாப்பழம் சைஸ்க்கு வளர்ந்துடுது. ஆபீஸ் ஊழியர்கள் எல்லாம் தினமும் அதை பார்த்து பேசிட்டே போறாங்க.
ஆமா,
கதாநாயகனோட நண்பன் கந்தசாமி சொல்றான், என்ன ஒரு திமிரு பாருதுங்களுக்கு, இது கவர்மெண்ட் பில்டிங்னு தெரியாம வந்து கூடு கட்டுதுன்னு. இதுதான் அந்த சிஸ்டத்தோட பார்வை.
கரெக்ட். அந்த சிஸ்டம் தன்னை மையமா வச்சுதான் எல்லாத்தையும் பார்க்கும். அதுக்கு வெளியில வர எதுவும் ஒரு அத்துமீறல் தான்.
ஆனா ஒரு நாள் ஆபீஸ்க்குள்ள மூணு பாம்பு வந்துடுது. எல்லாரும் பயந்து கத்தும்போது அங்க குமாஸ்தாவா வேலை பார்க்கற ஒரு ஹோமியோபதி டாக்டர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
எல்லாரும் அமைதியா நிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, கலெக்டர் ஆபீஸ் இருக்கிற இடத்துக்கு பாம்பு வரல, பாம்பு இருக்கிற இடத்துக்கு நாம வந்திருக்கோம். எத்தனை ஆயிரம் வருஷமா பாம்பும் பறவையும் பரம்பரையா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இடம் இது.
வாவ்! இந்த ஒரு வரி மொத்த பார்வையுமே தலைகீழா மாத்துது. எது ஆக்கிரமிப்பு, தேனீக்களா இல்ல இந்த கட்டிடமா?
ஆமா இல்ல?
அது வரைக்கும் மனிதர்கள் தங்களை மையமா வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வாக்கியம் இயற்கையை மையத்துக்கு கொண்டு வருது. நாம இயற்கையோடு ஒரு பகுதிங்கிறத மறந்து எல்லாத்தையும் நமக்கே சொந்தமாக்க நினைக்கிறோம்னு இது உணர்த்துது.
அந்த டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் கந்தசாமியோட பார்வையும் மாறுது. தேனீக்களா ஆக்கிரமிப்பாளர்களா பாக்குறத விட்டுட்டு அந்த தேனை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களோட யோசனை எப்படி போகுது பாருங்க.
அவங்க சிஸ்டம் மாதிரியே தான் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க. அவங்க விவாதம் இப்படி போகுது, எப்படி எடுக்கிறது, அவ்ளோ பெரிய ஏணிக்கு எங்க போறது?
ம் ஃபயர் சர்வீஸை கூப்பிடலாமா? ஆனா தேன் யாருக்கு கிடைக்கும்? அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்களே.
ஆமா, அது ஒரு பிரச்சனை.
தாசில்தார் கிட்ட அதை சொல்லி தலையாரிகளை வரவழைக்கலாமா? ஆனா அது ஆபீஸ் விஷயமாயிடும், ஃபைல் போட்டு கலெக்டர் ஆர்டர் போடணும்.
பாத்தீங்களா, ஒரு தேனை எடுக்கிறதுக்கு கூட ஃபைல் போடணும், ஆர்டர் வாங்கணும்னு யோசிக்கிறாங்க. அவங்களோட சிந்தனை முறை அவங்க வேலை செய்யற அந்த அமைப்பை போலவே இருக்கு. ஒரு பிரச்சனைய அணுக அதுக்கு சரியான படிநிலைகள் என்ன, யாரிடம் அனுமதி வாங்குவதுன்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர.
நேரடியான தீர்வை பத்தி யோசிக்கவே இல்ல.
ஆமா, அவங்க மனசே அந்த சிஸ்டத்தோட விதிகளுக்குள்ள சிக்கிக்கிச்சு.
அவங்களால ஒரு முடிவுக்கு வரவே முடியல. சிந்தனை முழுக்க கீழே இருந்து மேலே எப்படி போறதுங்கிறதுலயே இருக்கு. ஒரு நாள் காலையில அவங்க ஆபீஸ்க்கு வரும்போது தேன்கூட்டை காணோம்.
அப்படியா? அந்த இடம் நெருப்பாந்து கருகி போயிருக்கு. கீழே செத்த தேனீக்கள் கிடக்குது. சாலையோரத்துல ரெண்டு டின் பெட்டிகளோட ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. அவர்தான் அந்த தேன் எடுத்தவர்.
அதிகார வர்க்கம் விவாதம் செஞ்சிட்டு இருக்கும்போதே செயல் வீரர்கள் வேலையை முடிச்சிட்டாங்க போல.
ஆமா, கந்தசாமி அவர்கிட்ட போய் அதிகார தோரணையில எந்த ஊருன்னு விசாரிக்க அவர் பயந்துட்டார். கலெக்டர் ஆபீஸ் ஆளுன்னு தெரிஞ்சதும் கும்பிடு போடுறாரு. அப்புறம் மெதுவா அவங்க கேக்குறாங்க, இவ்ளோ உயரத்துல இருந்த கூட்டை எப்படி எடுத்தீங்க? பெரிய ஏணி எப்படி கிடைச்சது?
இங்கதான் அந்த உச்சக்கட்ட ஆஹா தருணம் வருது. அந்த மனிதனோட பதில் நாம பேசிக்கிட்டு இருந்த ரெண்டு உலகங்களுக்கும் ரெண்டு விதமான சிந்தனை முறைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டா போகுது.
அந்த பதில கேக்குறதுக்கு முன்னாடி நான் நூறு விதமா யோசிச்சு பார்த்தேன். ஆனா இப்படி ஒரு வழியில யோசிக்கவே இல்ல. நாம எல்லோருமே தரையில இருந்து எப்படி மேல போறதுன்னு தான் யோசிப்போம். அவர் செஞ்சது, அவர் சொன்னது இதெல்லாம். அவ்ளோ பெரிய ஏணி எதுக்குங்க? மேல இருக்கிற தண்ணி தொட்டியில ஒரு கயிறை கட்டி ஒரு சின்ன ஏணிய தொங்க விட்டு அதுல இறங்கி கூட்ட எடுத்துட்டேன்.
சிம்பிள், அவ்வளவுதான்.
அவ்ளோதான். கந்தசாமி ஆச்சரியத்துல சொல்றான், நாம கீழ இருந்து மேலேங்கிறோம், அவரு மேல இருந்து கீழேங்கிறாரு, கண்டுபிடிச்சிருக்காரு பாரு.
ம்.
அப்புறம் தேனீக்கள் கொட்டலையா அன்னு கேட்டதுக்கு அவரு கொஞ்சம் காகிதத்தை சுருட்டி நெருப்ப காட்டின பறந்துடுச்சுன்னு ரொம்ப சாதாரணமா சொல்றார்.
இது ஒரு மிக ஆழமான கருத்து. பிரச்சனைகளை நாம வழக்கமா அணுகுற முறைய இது கேள்விக்குள்ளாக்குது. கலெக்டர் ஆபீஸ் ஊழியர்கள் பார்த்தது ஒரு பிரச்சனை, அதனால அவங்க அதை சிக்கலாக்குனாங்க. ஆனா அந்த கிராமத்துக்காரன் பார்த்தது ஒரு வாய்ப்பு, அதனால அவர் அதை எளிமையாக்கினார்.
ஆமா.
அவரோட அறிவு ஃபைல்கள்ல இருந்து வரல, அது அனுபவத்திலையும் நடைமுறை சிந்தனையிலிருந்தும் வந்தது.
கடைசில அந்த கிராமத்துக்காரர் அதே தேனை சர்பத் பாட்டில்கள்ல அடைச்சு ஒரு பாட்டில் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அதே கலெக்டர் ஆபீஸ்ல விக்க வர்றார்.
வா!
கதாநாயகனோட மேசை மேல மாசு மறுவற்ற தேன் இருக்கிற ஒரு பாட்டில் வைக்கப்படுது. அத வாங்கினதுக்கு அப்புறம் அவர் ஒரு சட்டவிரோத மரம் வெட்டுதல் சம்பந்தமான கோப்புல மூழ்கிடுறார். வாழ்க்கை மீண்டும் பழையபடி தொடங்குது.
இறுதியா அந்த கட்டிடம், அதோட விதிகள், அதோட அதிகாரம் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. கோப்புகள் நகர்ந்து கொண்டே இருக்கு. ஆனா இயற்கை ஒரு தேன்கூட்டின் வடிவத்துல வந்து ஒரு எளிய மனிதனோட அறிவின் மூலமா அந்த அதிகார அமைப்பால தீர்க்க முடியாத ஒரு சிக்கலை எவ்வளவு எளிதா தீர்த்துட்டு போயிருக்குன்னு நமக்கு காட்டிட்டு போகுது.
ஆமா.
அந்த தேன் பாட்டில் அந்த மேஜையில இருக்கிறது ரெண்டு உலகங்களும் சந்திச்சுக்கிட்டதுக்கான ஒரு அமைதியான சாட்சியா இருக்கு.
இந்த உரையாடலின் முடிவில் உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டு செல்கிறோம். உங்கள் வாழ்வில், வேலையில் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளில் எது கலெக்டரேட் போல சிக்கலான அமைப்புகளால் ஆனது?
எது தேன் கூடு போல எளிமையான தர்க்கம் கொண்டது?
சில நேரங்களில் ஒரு பிரச்சனையை தீர்க்க நாம் பெரிய ஏணிகளை, ஃபைல்களை, அனுமதிகளை தேடிக் கொண்டிருக்கிறோமா? அல்லது ஒரு சிறிய கயிறும் மாற்றுப் பார்வையும் போதுமானதாக இருக்குமா?